அனைவருக்கும் வணக்கம். கார்போஹைட்ரேட், ஃபேட், புரோட்டீன் மூன்றும் சாப்பிட்டால் அறிவு வருமா? மூன்றும் சாப்பிட்டால் ஆரோக்கியம் வருமா? ஏன் கார்போஹைட்ரேட், ஃபேட், புரோட்டீன், அதாவது மாவு, ஏன் மாவு சத்து சாப்பிட்டா கால் எரிச்சல் வருது? நொறுங்க திங்கிறோம், மாவு சத்தை நொறுங்க திங்கிறோம், புரோட்டீனை நொறுங்க திங்கிறோம், கொழுப்பு நல்லா நொறுங்க திங்கிறோம். விண்வெளி வீரர்களிருந்து விண்வெளி வீரர் விண்வெளிக்கு போகிறாங்களே அந்த வீரர்களிருந்து மண்வெளியில் இருக்கிற சாதாரண மக்கள் வரைக்கும் கொடிய நோய்க்கு ஆளாகிறாங்க. இதை கண்டுபிடிச்சவன் யார்? வெள்ளைக்காரன். அப்போ வெள்ளைக்காரன் உணவை வந்து நொறுங்க திங்கிறவனுக்கு மரணம் உறுதி. வெள்ளைக்காரன் அந்த முண்டங்கள் செய்த தவறான காரணத்தினால் இந்தியாவில் இருக்க அத்தனை பேரும் கெட்டு போகிறாங்க. ஒரு உணவை பற்றி விழிப்புணர்வு கொஞ்சம் கூட யாருக்கும் கிடையாது. நாடும் அப்படித்தான். உணவை பற்றி விழிப்புணர்வு வேண்டும். நம்ம பல கோடி ஆண்டுகள் நம்ம வாழ்ந்துட்டு வர்றோம். நாகரிகத்தில் விண்வெளி வரைக்கும் போயாச்சு. அங்கே போய் வகை வகையை தின்னுட்டு தான் இருக்கிறோமே தவிர அந்த விண்வெளிக்கு தகுந்த மாதிரி உடலை நம்ம மாற்றவும் இல்லை. இங்கேயும் வகை வகையை தின்னுட்டான், மண்வெளிக்கான உணவையும் நம்ம மாற்றவும் இல்லை. இங்கேயும் ஆரோக்கியம் இல்லை, அங்கேயும் ஆரோக்கியம். இங்கே திங்கிறவன் அங்கே போகிறான், அதை திங்கிறவனுக்கு தான் புற்றுநோய் வருது, அதை திங்கிறதுன்னு சக்கரை நோய் வருது. புற்றுநோயும் சக்கரை நோய் எங்கே இருந்து வந்தது? அது உணவினால் வந்தது. சரி, இங்கே தான் ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற யோகிகள் இந்தியாவில் தோன்றினார்கள், தமிழ்நாட்டில் தோன்றினாங்க. அறிவுனா அது தமிழ்நாடு தான். அதனால தான் இங்கே பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற யோகிகள் தோன்றினார்கள். ஏன் இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் சித்தர்கள் தோன்ற வேண்டும்? ஏன் தமிழில் அந்த குறிப்பை எழுதி வைக்கணும்? பல ஆயிரம் ஏடுகள் காணாமல் போய்விட்டன. அனல்வாதம் புனல்வாதம் என்று சொல்லி அறிவில் யார் சிறந்தவர்கள் என்று ஏமாற்றுவதற்காக சூழ்ச்சியினால் பல விஷயங்களை அழித்தார்கள். ஆனால் முயற்சியினால் இந்த புத்தகம் கண்டுபிடிக்கப்பட்டுவிட்டது. உலகத்தின் ஒரே தீர்வு, 247 எழுத்து உள்ள ஒரே மொழி. உச்சரிப்பு மட்டும் தெரிந்திருந்தால் அவங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும். அவர்கள் நீங்கள் 10 மாதம் இந்த புத்தகத்தை படித்து பயிற்சி செய்ய வேண்டும். பயிற்சி கட்டுநோடு சேர்ந்துதான் பாடம் படிக்க முடியும். இது வந்து சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் அல்ல. இந்த குருட்டு முண்டங்கள் தயாரித்து கொடுக்கிற எந்த மருந்தையும் அடிப்படையாக கொண்ட குருட்டு முண்டங்கள் மருந்தை அடிப்படையாக கொண்டு பாடம் நடத்துகின்றன. மருந்து என்பது எதிர்க்க வேண்டும். மருந்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பில்லை என்று எதிர்க்க வேண்டும். நாம் உள்ளபடி இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏன் இதை எதற்கு துணிந்தேன்? இந்த மருந்து, இந்த மாத்திரை பல நூறு ஆண்டுகளாக சொல்லப்படுகின்ற மருந்துனா எல்லாமே இந்த பல ஆயிரம் ஆண்டுகளாக மருந்துன்னு ஒன்று இருந்துட்டு இருக்குது, மூலிகைன்னு ஒன்று இருந்துட்டு இருக்குது, மாத்திரைன்னு ஒன்று இருக்குது. மாத்திரையில 200-300 வருஷம் ஆச்சு.
இல்லையா? ஹெர்பல் இயற்கையில் 300 ஆண்டு, அதில் ஒரு 10,000 ஆண்டாக இருக்குது. ஆனால் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த பசி என்பது மரணத்தை உறுதி செய்கின்ற நோய். பசி என்பது ஒன்று எந்த வகையான காரணம் இல்லை. ஆனால் வாய் ருசிக்கு அடிமையானவன் அத்தனை பேருமே, விலங்குகளும் வாய் ருசிக்கு அடிமைதான். அந்த வாய் ருசி பகுத்தறிவு பிறக்கிறப்ப ஐந்தறிவு இருக்கிறது. பிறகு ஐந்தறிவு தாண்டி ஆறாம் அறிவு ஏழாம் அறிவு நோக்கி எடுத்து செல்வதுதான் அந்த மனிதனுடைய ஆரோக்கியத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியும். பிறக்கிறப்ப பிறவியில் ஐந்தறிவுகளிலிருந்து தாண்டி ஆறாம் அறிவு ஏழாம் அறிவு வரைக்கும் கொண்டு போகிற மாதிரி கல்வி முறை அமைய வேண்டும். அந்த கல்வி முறை அமையாதனால தான் எல்லாரும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். மனிதன் இறக்கிறதுக்காக பிறக்கிறதில்லை, அவன் சமாதிக்காக பிறக்கிறான். அதுதான் பரிணாம அறிவியல். அதனால தான் பரிணாம அறிவியலை பற்றி பேசுகின்ற ஐந்தறிவு ஜீவிகளும் பரிணாம அறிவியலை பற்றி பேசுகின்ற ஆறறிவு ஜீவிகளும் சிந்திக்க வேண்டும். அப்போ புலன்களை அடக்கி பகுத்துறை தாண்டி மனதின் வழியாக யார் உடம்பை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் தப்பிக்க முடியும் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். வினை என்பது மன வலிமையால் வருவது. முதல் வினையை புரிந்து கொள்ள வேண்டும், அதன் முடிவுகளை புரிந்து கொள்ள வேண்டும், அதன் இடையூறுகளை புரிந்து கொள்ள வேண்டும், அதனை பயனை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் முடிவு, இதுதான் புரிஞ்சுக்கணும். அந்த வினை முற்றுகின்ற பொழுது ஏற்படும் பயன் என்ன? வினை முற்று. நான் ஏன் இந்த மருத்துவத்தை சொல்லித்தர வேண்டும்? உணவு உண்ணாமல் வாழும் கலைன்னு ஒன்று இருக்குது, உணவு இல்லாமல் வாழும் கலைன்னு ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது. உணவு உண்ணாமல் வாழும் கலைன்னு ஒன்று இருக்குது, உணவு இல்லாமல் வாழும் கலை இருக்குது. நான் சொல்வது உணவு உண்ணாமல் வாழும் கலை அல்ல, உணவு இல்லாமல் வாழும். உணவு இல்லாமல் இருக்கும்பொழுது இந்த உடம்பு தனக்கான சக்தியை இயற்கை கொடுத்துருக்குதா இல்லையா? பிரிட்டிஷ் விபச்சாரம் உண்டங்கள், அவன் விபச்சாரி தான். பெண்களை நிர்வாணமாக பார்க்கிறதா அவனோட வேலை. ஐரோப்பிய நாடுகள் பெண்களை நிர்வாணமாக பார்க்கிறது. இந்தியாவில் நிர்வாணத்துக்கு அனுமதி இல்லை. அக நிர்வாணம் இருக்கலாமே தவிர புற நிர்வாணத்துக்கு இடம் இல்லை. அது பெண்களுக்கு கிடையாது, ஆண்களுக்கும் கிடையாது. ஆணும் குறிப்பிட்ட துணி, ஆணும் தோலை மூடி இருக்க வேண்டும், பெண்ணை துணியை மூடி இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் தேவையில்லாத உணர்வுகளை யாரும் தூண்டக்கூடாது. அது இயற்கையாக இருக்கின்ற மன ஒழுக்கம். மன ஒழுக்கத்தை மீறி யாரும் இங்கே நடக்க முடியாது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை வரத்தான் செய்யும். இதை உரிமைன்னு பேச முடியாது. ஒரு குழந்தை 10 வயசில், ஒரு வயசில், ஒரு குழந்தை ஒரு வயசாக இருக்கிறப்ப தொட்டியில் சிறுநீர் கிடைக்குது, அது உரிமை. அதே நேரத்தில் அதே குழந்தை 10 வயசு ஆகிறப்போ அது கழிவறையில் போய் சிறுநீர் கிடைக்குது, அது இயற்கை உந்தல் தான், இது இயற்கை உந்தல் தான். ஆனால் இயற்கை உந்தலை நாம் ஒழுங்கு செய்யவில்லை என்று சொன்னால் சமூகம் நாறி போய்விடும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதில் உரிமை என்பது எங்கே இருக்கிறது?
குழந்தையிடம் போய் நீ தொட்டில் நீ ஒரு வயசுல சிறுநீர் கழிஞ்சு அது ஒரு உரிமை. இப்போ நீ 10 வயசு ஆயிடுச்சு, இப்போ தொட்டில் நீ வந்து படுக்கையிலே நீ சிறுநீர் கழி, அதுதான் ஒழுக்கம் சொல்ல முடியுமா? அப்படித்தான் பகுத்தறிவு முண்டங்கள் தப்பு தப்பாக சொல்லித்தர்றது. ஆக நமக்கு தோலே போதுமானது. தோல் தான் தோலுக்கு மான உணர்ச்சி இருக்கிறது. தோலை தொட்டால் நமக்கு உணர்வு வருகிறது. தோலிலிருந்து மான உணர்ச்சி தொடங்குகிறது. ஆடை அவிழ்த்த எவ்வளோ கையில் விலங்கு போட்டால் மானரசம் வரும் பொழுது ஆடை அவிழ்த்து ஒரு பரிசோதனை செய்கின்ற பொழுது எவ்வளோ கோபம் வருது நமக்கு. வெளிநாட்டில் ஆடையை அவிழ்த்தாலும் அங்கே ஆடையோடு தான் ஆடை அவிழ்த்தது பெண்கள் நிர்வாணமாக நிற்கிறார்கள், ஆண்களும் நிர்வாணமாக நிற்கிறார்கள். அவருக்கு மான ரோசமே கிடையாது. அப்படி ஆடை அவிழ்த்து நின்னோம்னா அவனுக்கு 10 லட்ச ரூபா பணம் கிடைக்குது. இவன் ஆடை அவிழ்த்துட்டு ஆண்கள் இருந்து 10 லட்சம் பணம் கிடைக்குது. ஆனால் இங்கே ஒரு பரிசோதனைக்காக ஆடை அவிழ்க்கிறதா கூட மறைமுகமாக சென்று அது மருத்துவர்கள் வந்து ஆடை அவிழ்த்து செய்து தான் பண்ண முடியும். அது வேறு, மருத்துவம் என்பது வேறு, அது உயர்ந்த லட்சியம். அவன் அந்த உடலை பார்க்காமல், அந்த உறுப்புகளை பார்க்காமல், அதில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை பார்க்காமல், பிணமே முழு நிர்வாணத்தோடு தான் பார்க்கப்படுகிறது. முழு நிர்வாண பிணத்தை வைத்துக் கொண்டு தான் அறுத்து பார்த்து கண்டுபிடிப்பார்கள். அது வைத்திய தொழிலுக்காக. ஆனால் பொதுவாக அப்படி செய்ய முடியாது இல்லையா? இப்படியெல்லாம் நம்ம இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், மானம் அவமானம் இல்லாத ஒரு வெள்ளைக்காரன் கொடுக்குற இந்த மருத்துவத்தை படித்து யாரும் ஆரோக்கியத்தை பெற முடியாது. இன்றைக்கி வெள்ளைக்காரர்கள் பாடத்தை படிக்கிறதுக்கு முட்டி போட்டுருக்கிறாங்க. வெள்ளைக்கார பாடத்தை படித்து தான் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. வெள்ளைக்காரத்து பாடத்தை படிக்கிற யாரும் அறிவாளியாக இருக்க முடியாது. வெள்ளைக்கார பாடம் படிக்கிறவங்க யாரும் ஆரோக்கியவானாக இருக்க முடியாது. அப்படின்னு ஜான் போப்பு கூட ஆரோக்கியமாக இருந்திருக்கணும். அவருக்கும் ஆரோக்கியத்தை பற்றி தெரியல. பைபிளில் கூட லூகாஸ் 20:36 ஒரு அதிகாரம் இருக்குது. லூகாஸ் 20வது அதிகாரம் 36வது வசனத்தில், மனிதன் காற்றையும் நீரையும் உயிரை தக்க வைத்துக் கொள்கின்ற ஆகாரம் பரிசுத்த நீரும் பரிசுத்த ஆவியுமாகும். பரிசுத்த நீரும் பரிசுத்த காற்றுமாகும். பரிசுத்த நீரும் பரிசுத்த காற்றும் அருந்தி வாழ்கின்ற அவனுக்கு மரணம் என்பது இல்லை. அவன் பரிசுத்த தேவனுக்கு இணையாக இருப்பான். பூரணத்துக்கு தூக்கி கொடுக்கப்பட்டவன். அவன் இனியும் மரிக்க முடியாது. ஏனென்றால் உணவு என்ற பாவம் செய்வதில்லை. பாவம் செய்யாதனால் நீதிமான்களை தேவன் தண்டிப்பதில்லை என்றெல்லாம் அந்த வசனம் வருகிறது. அப்பத்தினால் மனிதன் வாழ்வதில்லை. ஆனால் அப்பத்தை தின்றுதான் அவர் இறந்து போனார். அளவு கடந்த அப்பத்தை தின்று இறந்து போனார். அப்போ உணவை தின்றால் மரணம் வரும். அதே வந்து தூய்மையான காற்றையும் நீரையும் அருந்தி வாழ்கின்ற நீதிமான்களை தேவன் தண்டிப்பதில்லை. அப்போ பாவம் செய்தால் மரணம் என்றால் உணவுதான் பாவமாக மாறுகிறது. இதைத்தான் சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். சோற்றாசையோடு காம சேற்றாசைப்படுவனை துணிந்து கொள்ள பாவம் வரும். அந்த அரக்கன் வருவான். அந்த சைத்தான் வருவான், அந்த யமன் வருவான், கூற்றுவன் வருவான். சோற்றாசையோடு காம சேற்றாசைப்படுவானை துணிந்து கொள்ள கூற்றாசைப்படும். எனக்கும் உணவின் மேல் ஆசை உண்டு. ஆனால் சுத்தம் தெரிந்த என்ற காரணத்தினால் உணவை உண்டு உணவை இல்லாமல் இருக்கிறேன். உணவை உண்டு அது இல்லாமல் செய்து விடுகிறேன். அதுதான் விஷயம். இந்த அறிவை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மைனஸ் ப்ளஸ், கூட்டல் கழித்தல் கூட்டல், இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு முக்கோண விதி தெரிகிறப்ப ஒரு நீளம் முக்கோணத்துக்கு 3 பக்கம் உள்ளது, செங்கோண முக்கோணத்துக்கு 3 பக்கம் உள்ளது. Cos theta, tan theta, tan theta, cos sine tan, cos sine டேன்னு சொல்லுவாங்க. அதில் படிச்சிருப்பீங்க. அது ஒன்றும் இல்லை, அந்த கோண விதிகளை கண்டுபிடிக்கிறது தான். ஒரு பக்கம் தெரிஞ்சுட்டா மற்ற 2 பக்கத்தையும் கணக்கு போட்டுடலாம். அதுக்கு தான் அந்த cos theta, tan theta, tan theta போடுறாங்க. பித்தாகரஸ் தேட்டம் அதில் உங்களுக்கு தெரியும். அதே போல தான் இந்த உடலை கணக்கு போட தெரியணும். அந்த வாத பித்தம் எப்படி இருக்க வேண்டும். வாதம் பித்தம் என்பது மனிதன் தோன்றிய காலத்தில் இருக்கிறது. அதை கண்டுபிடித்து சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். நல்ல வழியாக வாதம் பித்தம் கபம் சுரக்காமல் இருக்க வேண்டும் எழுதுனாங்க. ஏனென்று சொன்னால் உடம்பு அணுசக்தியில் இயங்குகிறது. காற்றிருக்கிற அணுவை தனக்கு உணவாக மாற்றிக்கொள்கிறது. காற்றில் இருக்கிற ஆக்சிஜனை தனக்கு உணவாக மாற்றிக்கொள்கிறது. காற்றில் இருக்கிற நைட்ரஜனை தனக்கு உணவாக மாற்றிக்கொள்கிறது. இதுபோக சூரியனில் உள்ள கதிர்களை உணவாக மாற்றிக்கொள்கிறது. உணவு என்பது வேறு, இயற்கை ஆற்றல் என்பது வேறு. ஆற்றல் எந்த வடிவத்தில் வேணாலும் உடலை பாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த வாய் ருசி தாண்டாத இந்த வெள்ளைக்கார விபச்சாரம் உண்டாங்க செய்த காரணத்தினால் இந்திய மக்கள் அனைவரும் சொல்லனா துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாடத்தை படித்து ஆரோக்கியம் பெறலாம் என்று நினைக்கிறார்கள். சத்தியமாக முடியாது. நம்ம நாட்டில் எத்தனையோ பெண்கள் தற்கொலை பண்ணிட்டாங்க. இனியும் வெள்ளைக்கார முண்டாங்களை பாடத்தை மறுத்து நீர் மருத்துவத்தையும் காய்கறி மருத்துவத்தையும் செய்து கடைசியில் காற்றையும் உணவை மறுத்து, நீரை மறுத்து, காற்றை மறுத்து நீங்கள் 120 ஆண்டுகள் வாழ்ந்து விருப்பப்படி வாழலாம். இதை சொல்லிக் கொடுத்து அறவழியில் பொருளிட்டலாம். எல்லாரும் பிறவியில் பொருளிட்ட, நானும் பொருளிட்டுறேன் வச்சுட்டு இதுக்கான கட்டணம் வச்சுருக்கேன். இதுக்குள்ள ஒரு வருஷம் கட்டணம் வச்சுருக்கேன். ஒரு வருஷத்தில் முதல் மாதம் ஒழுங்காக இருப்பானான்னு பார்ப்பான், அப்போ தான் கட்டணம். ரெண்டாவது மாதம் ஒழுங்காக இருக்கான்னு பார்ப்பான், அப்போ தான் கட்டணம். இப்படி ஒவ்வொரு மாதமும் சோதிக்கப்பட்டு மருத்துவ சோதனை உட்படுத்தப்பட்டு ரத்தம் பரிசோதிக்கப்பட்டு அகத்தூய்மை செய்யப்பட்டு நடுநிலை பெற்ற உடலாக மாறி மீண்டும் எத்தனை நாள் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை 12 ஆண்டுகள் வழிகாட்டுகின்ற பயிற்சி சொல்லி அவன் உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக வர வேண்டும் என்று சொல்வதற்காக கடுமையான விதிகளை போட்டிருக்கான். அதனால் இந்த புத்தகம் வேண்டி படிக்கிறவங்க வாங்கி படிங்க. இனியும் நீங்கள் திருப்பி நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்க வேண்டியதுதான். தமிழர்கள் ஏற்கனவே ஆயக்கலைகள் 64களையும் யோக கலைகள் 16 கற்றவர்கள். மொத்தம் 80 கலைகள் தமிழர்களுக்கு தெரியும். அந்த கலையின் ஒரு பகுதி தான் நீர் மருத்துவம். இது திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்பட்டது. அதில் இதை படித்து தீர்வடையுங்க, வெற்றி அடையுங்க. மரணம் என்பது இல்லை.
நோய் மரணம் என்பதில்லை, விருப்பப்படி மரணமே தவிர நோய் வந்து மரணம் இல்லை. இந்த விருப்பப்படி மரணம் அடைகிறப்ப இந்த உயிர் நீங்கள் நாலாம் அடி நிலைகளும் சொல்லுகிறீங்க, நாலாம் நிலை நாலாம் அடி நோக்கி செல்கிறீங்க. அது எப்படி போவது? காலை முதல் மாலை வரை என்ன சாப்பிட வேண்டும்? சாப்பிட்ட பின் எப்படி சுத்தம் செய்ய வேண்டும்? விருப்பப்படி உணவு எப்படி உண்பது? பிறகு உண்ணாமல் இருக்கிறது எப்படி? உண்ணுகின்ற பொழுது உடம்பு என்ன ஆகிறது? உண்ணாமல் இருக்கிறப்போ உடம்பு சக்தி எங்கிருந்து இருக்கிறது என்பதெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் வெற்றி அடையலாம். ரொம்ப எளிமைதான். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தலாம். மாலை ஒரு வேளை மட்டும். வேறு நாக்கு பாருங்கள், இந்த இளம் ரோஸில் இருக்கணும். எந்த இடத்துல நாற்றம் எடுக்கப்படாது, மஞ்சள் அடிக்கப்படாது, சிறுநீர் கொடுமையான நாற்றத்தோடு மஞ்சள், கொடுமையான நாற்றத்தோடு மஞ்சளாக போகக்கூடாது. இப்படிலாம் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி செய்து ஆரோக்கியத்தை பேணிக் கொள்ளுங்கள். இதற்கு புத்தக முறை இருக்கிறது. ஆலோசனை மட்டும் 210 வகுப்பு நடக்கும். அந்த ஆலோசனை வகுப்பில் கலந்துக்கணும். அதுக்காக 10 மாதம் கட்டணம் இருக்கிறது. குறைஞ்சபட்சம் வெளிநாட்டு மாணவருக்கு $5000 வச்சுருக்கிறேன். இந்திய மாணவர்களுக்கு $2000 வச்சுருக்கிறேன். எல்லாம் 10ல் ஒரு பங்கு தான் முதல்ல கட்டணும். இந்த 10ல் ஒரு பங்கு கட்டிட்டு $2000னா அதில் 10ல் ஒரு பங்கு கட்டணும். அது ஒழுங்காக கடைப்பிடிக்க முடியுமா இருந்தால் தான் மிச்ச பணம் கட்டணும். கடைப்பிடிக்க முடியலையா இந்த ஒரு பகுதியோடு முடிஞ்சு போச்சு, நீங்கள் போயிட வேண்டியதுதான். அதனால் சிந்திங்க, செயல்படுங்க, ஆரோக்கியம் கிடைக்கும். அதற்கப்புறம் 100 ஆண்டுக்கு நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. 100 ஆண்டுக்கு உங்களுக்கு வருமானம் தான். உணவு செலவு இருக்காது. உங்கள் உடம்பு உலகமெல்லாம் புகழ்படுகின்ற மனிதனாக மாறும். உங்களை தேடி பல நூற்றுக்கணக்கான அறிவியல் அறிஞர்கள் வருவார்கள். வேணுங்கிற பொருளை தருவார்கள். நன்றி, வணக்கம்.